அதுதான் பரமானந்தம்.
சாமி
ஆனந்தம் கொண்டு எங்க ஆடுவாரா சிவ பண்டரி பஞ்சனை பாடுவாரா. ஆனந்தம் கொண்டு எங்க ஆடுவாரா சிவ பண்டரி பஞ்சனை பாடுவாரா. அல்லடா பரமானந்தம். பண்டரி பஞ்சனை பாடுவாரா சிவ பாண்டுரங்கனை தேடுவாரா. அல்லடா பரமானந்தம். நாராயண நாராயண. அல்லடா பரமானந்தம்.
ஏப்பா கொல்ல இல்ல, இந்த ஆளுக்கு சம்பளமா?
ஏய் ஆனந்தம் இல்லடா, நான் ஏன் முக்கியறாரு? ஏ என்ன விட்டு இன்னும் ஆறு வேச்சுங்குதுடா தாயலு.
பெரிய குடும்ப தப்பா பேசுற. இல்ல இல்ல
இன்னும் ஆறு வேச்சுங்குதுடா, ஏன்டா வைகோலி பண்ற?
இல்ல, ஆறு வயசு இருக்கட்டும், பத்து வயசு கூட இருக்கட்டும், உனக்கு ஒரு சம்பளமா எனக்கு ஒரு சம்பளமாங்கிறேன்.
சம்பளம் யாரா கேட்டாங்க?
சம்பளமா?
யாரு கேட்டாங்க?
காலையில சம்பளம் கட்டினா அவ்வளவுதான்.
யாரா கேட்டாங்க?
சரிங்க.
அப்புறம் தான் நாட்டு நாடு மகாநாடு.
மகாநாடு.
இந்த மகாநாடு பியார் பச்சைப்பாடி பச்சைமணி என்ற நமக்கு ஒரு தாய் கிராமங்கள்.
ஆ, பச்சைப்பாளி கிராமம். ஆமா.
இது ஆண்களாக பிறந்த அப்பமார்களும் பெண்களாக பிறந்த நாம திரும்ப தாய் உள்ளங்களும் கொடாநாடி போல் காட்சி தருகிறார்கள்.
ஆ, ஆமா. சரி.
எதற்காக?
சரி ச ஆமா.
உலகத்திலேயே முதல் பிறந்த துந்தி கணபதி விநாயகர் பெருமானுக்காக மகா கும்பாபிஷேகத்தை முன்வைத்து விநாயகருடைய அருளை பெற வேண்டும், நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும், இந்த நாட்டில் உள்ள மக்களுக்கெல்லாம் நோயினுடைய அணுகாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி விநாயகருக்காக கும்பாபிஷேகம் நாடக தரங்கேற்றம் செய்திருக்கார்கள்.
ஆ, முன்வைத்து. ஆ, ஆமா. சரி, ஓரிரவு நாடகம் அரங்கேற்றம். ஆமா.
அப்படி இருந்தால் வெடி முப்பது விநாயகருடைய பேரை சொன்னால் நோய் நொடி பிள்ளை சுனியை காத்துக்கிற எது இருந்தாலும் ஓடி வரும் என்று சொல்லி நாடக தரங்கேற்றம் செய்திருக்கார்கள்.
ஆ, கண்டிப்பா. ஆமா. செய்துள்ளார்.
அப்படி இருந்தாலும் திசைக்காளி பிறப்பு நாடகத்தில் நான் யாரு, என் பேர் என்ன தெரிவிக்கிறேன்.
ஆ, பிறப்பு. ஆ, யாரு? உன் பேர் என்ன? ஆ,
சத்தியோனாக வாசன் சதுர்முகா என்ற செல்வன் திருலோக சஞ்சாரியும் தானே. அது தேடிய கழக நாடிய செய்வேன், தேடிய கழக நாடிய செய்வேன்.
நாரத மாமுனி அல்லடா பரமானந்தம்.
சாமி.
என்னுடைய தான் திருலோக சஞ்சாரி நாரத மகாமுனிவர்.
ஓ, நாரத மகாமுனிவர்.
உண்மைதான்.
உங்களை பெற்ற தாய் தந்தைகள் யாரு?
பெற்றெடுத்த தாய் என் தாயை ஊர்வசி, என் தந்தை சதுர்முக பிரம்மதேவன், வளர்ப்பு தாய் கலைவாணி.
யாரு? ஓ, தாயோ ஊர்வசி, பிரம்மதேவன். ஓ, வளர்ப்பு தாய் கலைவாணி.
எப்படி பிறந்தோம்?
எப்படி?
அமராவதி உணவகத்தில் தேவர் சபை கூடுவது மாசத்தில் ஒரு முறை தேவர் சபை கூடுவது வழக்கம்.
ஆ, வழக்கம் ஒரு முறை தேவர் வழக்கம்.
மாசத்தில் தேவர் சபை கூடுவது வழக்கம். வருஷத்திலே ஒரு முறை தேவர் துந்துமி.
ஆ,
அவர் அமராவதி உலோகத்தில் செல்லும் பொழுது தேவேந்திரனுடைய அருகில் யார் இருந்தார்கள்?
சரி. ஆ, யாரு?
ரம்பை, ஊர்வசி, கிலோதமி நதி என்று சொல்லக்கூடிய சித்திரமான நடின மாதர்கள் நடினமாடி கொண்டிருந்தார்கள்.
ஆ, சரி.
அதில் அதுக்கு மேல சித்திரமாக ஊர்வசியாக நடினமாடி கொண்டிருந்தாங்களாம்.
ஆ, ஓ, யாரு? ஊர்வசி.
உண்மைதான்.
சரி.
என் தந்தை சந்திரமுக பிரம்மன் அந்த ஊர்வசியை உத்து நோக்கி பார்க்க, ஏ அந்த ஊர்வசியானவள் பெண் கழுதையாக வடிவெடுக்க, என் தந்தை ஆண் கழுதையாக வடிவெடுத்து சேர்ந்து விட்டார்கள்.
ஆ, சரி. ஓய் ஓய். ஆ, சரி. ஆ, ஓஹோ. ஓ, கழுதையை ஓடித்து விட்டார், சேர்ந்து விட்டார்.
நாராயண நாராயண சேர்ந்து விட்டார்கள். ரிஷி மன்னர் தங்காமல் அதே இடத்தில் நான் மறந்து விட்டேன்.
ஆமா. ஓ, அப்ப நான் கழுதைக்கு பிறந்தவனா?
உண்மைதான்,
ஏ சாமி, கழுதைக்கு பிறந்தியா?
உண்மைதான்.
ஓ, அப்படி கழுதைக்கு பிறந்து ஆ தங்காது பிறந்தீங்க.
குழந்தை பிறந்தவுடன் அதே ரிஷி பண்ற தங்காமல் அதே இடத்தில் பிறந்து விட்டேன். அதனால் என் தாய் ஆகிய ஊர்வசியானவள் தேவலோகத்தில் எடுத்து கொண்டு போய் என்னை வளர்க்க முடியாது.
ஆ ஆ, சரி.
என் தந்தையாகிய சதுரமுக பெருமானத்தில் ஒப்படைத்து விட்டார்கள்.
ஆ ஆ, யார் இடத்துல?
என் தந்தை சதுரமுக பெருமானோ யாரிடத்தில் ஒப்படைத்தார்கள்? என் தாயாகிய கலைவாணி இடத்தில் ஒப்படைத்து விட்டார்கள்.
ஏ சாமி, அப்படி தேவருக்கு மகனாக பிறந்த நீங்க, மும்மூர்த்தி தேவருக்கு மகனாக பிறந்த நீங்க ஏன் இப்படி சடமுடி சன்னியை சாடு சட்டை வாங்கி போறதுக்கு ஆட்சியில இப்படி முளை கட்டி சுத்துறீங்க?
ஏன்? ஆமா. ஏ
டேய், என்ன திசைகாலி பிறக்கணும்டா டேய், அதுக்கு என்ன கதை?
அப்படி இருந்தாலும் ஏட்டா இன்றைய தினத்தில் கலகும் இல்லையா நான் என்ன செய்வேன்?
ஆ, அப்படி
இருவரும் கொண்டவர் தொல்லையே வந்து விட்டதடா, வந்து விட்டது, வந்து விட்டது.
ஓய் வந்துச்சுன்னா அந்த தான் சொட்டக்காடு போயிட்டு வந்துரு.
நான் தான் குறுக்கு முறுக்க பேசாத போக்குமா மூணு மட்டும் கேட்டிருக்கணும். இன்னும் எத்தனை வேஷம்?
ஆ, ரைட்டு.
ஏழு வேஷங்குது.
ஆ, கேட்கணும்.
மூணு மட்டும் கேட்கணும்.
ஆ,
நான் எதில் விட்டேன்னு நான் கண்டுபிடிக்கணும்.
இப்ப நாம நேத்து விட்டோம், அதிலே தான் விட்டோம்.
இன்றைய தினம் கலந்து கலகம் கிடைத்து விட்டது.
ஓ, கலகம் வந்துருச்சு.
எங்கே?
எங்க?
வெள்ளிகிரி ஆண்டு வரக்கூடிய சிவபெருமானிடத்தில் உமா மகேஸ்வரியும் சிவபெருமானும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு உமா மகேஸ்வரியானவள் என்ன செய்தார்கள்?
சரி. ஆ, சரி. ஆ, சரி. என்ன?
அவருடைய கோபத்தால் நான்கு சூரனை படைத்து வைத்திருக்கிறார்கள்.
ஆ, ஓஹோ.
அந்த சூரனை இப்படியே விட்டு வைத்தால் அண்டர் ரெண்டு சராசரமே தாங்காது.
ஆ, தாங்காது, தாங்காது,
அண்டர் ரெண்டு சராசரமே தேவர் மூவருமே யாருமே அவரை எதிர்க்க முடியாது.
முடியவே முடியாது.
அதனால் அந்த சூரர்களை எப்படியாவது மடிக்க வேண்டும்.
ஆ, சரி.
அதனால் அந்த சூரரிடத்தில் சென்று தாய் தந்தை யார் என்று அவங்க பதறிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஓ, யாருன்னு தொலைவிட்டு இருக்கிறாங்க.
உண்மைதான்.
சரி.
அதனால் அவருடைய தாய் தந்தையை ஒப்படைத்து அவரிடத்தில் வரத்தை பெற்று எப்படியாவது அந்த சூரரை சூரரை மடிக்க வேண்டும்.
ஆ, ஆமாங்க. போலாங்க. ஆ,
வெள்ளிகிரி தன்னனாண்டினா.
போங்க போங்க.
நாராயண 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 நாராயண.
இந்த அரண்யமான வனத்திலே ஆமா என் காதிலே நாராயண நாராயண சத்தம் கேட்கிறது.
ஆ
டேய் அப்பா,
ஆயுஷ்மான் பவா, ஆயுஷ்மான் பவா, இவருக்கு விருது, உனக்கு
இந்த வனத்திலே தந்தையே
தந்தையே
ஆயுஷ்மான் பவா.
அப்பா
தந்தையே
எப்பா கொப்பனா அட
டேய்
அப்பா தந்தையே தரீனோ
நாரதா.
எப்பா பையா
ஆயுஷ்மான் பவா,
ஐயா உன் திருவடி வேணும் என் தந்தையே.
ஆயுஷ்மான் பவா.
எப்பா பையா
அப்பா
ஆயுஷ்மான் பவா, ஆயுஷ்மான் பவா. ஆனா தோழர்களே,
தந்தையே ஒருத்தனா பாருங்க, ஒருத்தனா பாருங்க.
இந்த அரண்ய வனத்திலே
நான் ஒப்பனா ஏன்டா நான் முட்டு இருந்துட்ட முடியுறா? இவன் யாரா இவன்?
என்ன முட்டாள முட்டுதுடா.
அப்பா அப்பா பையா எப்பா பையா
எப்பா எப்பா எப்பா
அந்த காரில் சிறந்த முட்டு இருந்துட்டு முடிவுறா நானு.
அப்பா நீ எங்க அப்பா இல்லையா?
அப்ப அப்படியே தமாஷா அடிச்சு அடிச்சு
அப்பா இல்லையா?
உலகத்தே ஒரு நொடிகள் சுத்தி இருக்கக்கூடிய என்னோட பேர் தான் திருலோக சஞ்சாரி நாரத
பேசுறாரு.
ஏய்
மகாமுனிவர்.
யாரா நீ?
திருலோக சஞ்சாரி நாரத மகாமுனிவர் முற்று இருந்துட்டான்.
டேய்
நாரதனா?
உண்மைதான்.
அப்ப எங்க அப்பா இல்ல.
டேய்
இல்லை இல்லை.
அப்ப எங்க அப்பா
நாராயண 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 நாராயண
ஏய் நாரதன் என்பவன் யாரடா? நாடி வந்ததா கூறடா. யாரா? யாரா?
என்னடா இது?
டேய்
என்னடா இது? ஐயோ,
நாரதன் என்பவன் யாரடா? நாடி வந்ததா கூறடா.
டேய்
டேய் நாரதா, ஐயோ ஐயோ, தெய்வம் ஏதடா? எங்களுக்கு கடவுள் ஏதடா? ஏய்
யாரா?
ஏய் சைலன்ஸ். ஏய்
நிறுத்துங்க. யாருக்கு நான் சொல்றது தெரியாது.
ஏய் யாரா நாரதன்?
நான்
மூச்சு வரக்கூடாது. நாரதன் என்பவன் யார்?
நான் உலகத்தே மூன்று உலகத்தை ஒரு நொடி சுற்றி வரக்கூடிய என்னோட பேர் தான் திருலோக சஞ்சாரி நாரத மகானே.
நாரதன் என்னை தேடி வந்த செய்தி என்ன?
உன்னை நான் தேடி இல்லை, நான் உலகத்தை சுற்றி கொண்டு போய் கொண்டிருக்கிறேன்.
எங்கடா போன? டேய் என் தாய் தந்தை யார்?
போகல. ஓ, தாய் தந்தை யாரா?
எங்களை யார் பிறக்க வைத்தார்?
உன்னை படிக்க வச்சதே கேக்குறேன்.
ஆமா
கரும்பு தலை வேறு, செம்பு தலை வேறு, நரி கொம்பு.
இருடா, இந்த மாலை மாலை வேணா போயிடும். ஐயோ பண்ணீங்களா?
ஏய்
நாராயணா நாராயணா, ஐயோ மல்க ஐயோ என்ன அந்த
என்னடா வார்த்தை? என்னடா வார்த்தை?
என்னடா டேய், you respect take respect.
அடு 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 அடு.
ஏய், அப்ப நாங்க எப்படி பிறந்தோம்? எங்களை பிறக்க வைத்தது யாரு?
என்ன என்னடா பண்ணிட்டு இருக்கிற?
எங்களை சொல்றா சொல்றாங்கற, எங்களை பிறக்க வைத்தது யார்? நாராயண என்பவன் யார்?
சொல்றா.
டேய், எங்களை பிறக்க வைத்தது யாரு?
சொல்றா போயிட்டு வா.
சொல்ற மண்டே ரெண்டா பழக்கமா? டேய், யார் எங்களை பிறக்க வச்சா?
அடிக்கிறீங்க.
ஆமா,
டேய், என்னடா?
யார் என்னடா கல்லு தூக்கிட்டு வரா?
யார் எங்களை பிறக்க?
டேய், எங்கடா போற?
யாரு?
யாரா சொல்றா சொல்றா சொல்றா.
இருடா சொல்றா
டேய் சொல்றா, டேய் சொல்றா, டேய் சொல்றா.
இருடா சொல்றா டேய் இருங்கடா டேய் இருங்கடா.
டேய் நாராயண என்பவன் யாரு?
இன்னைக்கு எப்படியோ நாரதராசுக்காரன் சாவறான்.
டேய் சொல்றேன்டா இருங்கடா.
யாரால பிறந்தான் சொல்லுடா பண்ண. ஏடா அங்கேயே அப்படி குதிரையாட்டம் வலிக்குதுடா. ஏடா
ஏய் ஏய் ஏய்
சொல்றா
டேய் சொல்லுவியா இல்ல?
டேய், சொல்றா. டேய் சொல்றா. டேய் சொல்றா.
இருங்கடா. நாரதகாசியாரன் ஓயங்கம்மான்னு பேசுறான்னு சொல்லுவாடா.
அப்ப கோயங்கோமாடு பேசுவியா?
ஏடா
அப்ப கோயங்கோமாடு பேசுவியா? அப்ப பேசுறங்கயா?
ஏய், சண்டையில என்ன சிங்காரம் சொல்லு பார்க்கலாம். நல்லா கேளுங்க சபையர்களே, சண்டை இப்போ பயங்கரமா நடக்குது. சும்மா ஓயங்கம்மான்னு கூட பேசலாம். சண்டை நடக்கும் என்ன சிங்காரம் இது?
ஆமா
ஆ, நீ பேசுற பார்க்கலாம்.
இது பேச மாட்டேன்டா, பேச மாட்டேன்.
நீ பேசுறா. டேய்
டேய்
இருடா இருங்கடா.
பேசுற, டேய் பேசுற.
ஆமா
டேய், எடுத்து வாயில விட்டுனா கீழே வந்துரும். நீ யாரு?
ஏ அங்க வாயில் வர மாதிரி ஒண்ணு கூட இல்லடா. இல்லையா யாரா இருக்கிறாங்க?
டேய், எங்களை பிறக்க வைத்தது யாரு?
ஏய்
எங்களை எதற்காக பிறக்க வைத்தார்?
சொல்றா
சொல்டா.
சொல்ற மட்டும் விடுங்கடா. ஏன்டா
டேய்
இருங்கடா.
அடங்கோயாலே.
டேய் இப்படியே தான் பேசிட்டு இருப்பியா இல்ல சொல்லுவியா?
ஏடா சொல்றதுக்கு தான் விடுங்கடா.
சொல்றாங்க.
செத்து போயிருடா தாயாளிங்களா, இருங்கடா.
சாவுடா, அப்பயாவது தெரியட்டும் நீ நாங்க எப்படி பிறந்தோன்னு.
ஏய் இன்னும் அப்பாவாகிய கருங்கல பானைக்கு சேர்ந்த மாரி முத்தப்பா இருக்கிறாரு.
சொல்றா. டேய்
அவரெல்லாம் அங்க போய் நான்லாம் அவங்க சொல்லி விடுவாரு. அச்சாம இருப்பாளுங்கடா தாயாளிங்களா.
ஏய் சொல்றா.
சரி, எங்களுடைய பிறப்பு வராது என்ன அதை சொல்லு.
ஓ, நீங்க எப்படி பிறந்தீங்க?
ஆ
என்ன பண்ண?
அது பொறுமையா நின்னு அங்க நில்லுங்கடா, அங்க கோயாளுங்களா, அங்க நில்லுங்கடா.
டேய்,
அழுகுடா.
டேய் டேய் என்ன
you respect take respect.
என்ன
Okay,
ஆடு?
என்ன கேட்டாரு?
you respect take respect.
அது என்னடா அது?
மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கடா.
அது என்னடா இங்கிலீஷ் அது?
டேய் சொல்றா.
சொல்றேன்டா, சொல்லுவான்.
ஆ சொல்லுங்க.
ஆனா நீ எப்படி வரணும் தெரியும்.
ஆ
ஏய் அடிக்க கூடாது. ஒரு அடி மேல வச்சு அப்புறம் நல்லா இருக்க மாட்டேன். நான் மனுஷனே இருக்க மாட்டேன்.
டேய் சொல்றா, யாரும் உன்னை அடிக்கல
சொல்ற மட்டும் சொல்ற மட்டும் அச்சாம இருக்குடா.
ஏய், சொல்லுங்கள்.
சொல்றான்டா.
வார ஆளுங்களே என்னடா நீங்க நீங்க அடிச்சுட்டே இருக்கிறீங்க. நீங்க போட வர ராசுகோளுங்களே.
ஏய்
டேய் இரு,
டேய், வாய் பேசக்கூடாது.
அப்ப அடிக்கணுங்கிறான்.
ஆனால் சூரர்களே, நீ எப்படி பிறந்தாய் தெரியுமா?
சரி, எப்படி?
எப்படி?
வெள்ளிங்கிரி ஆண்டு வரக்கூடிய உமா மகேஸ்வரனுக்கும் அம்மாளாகிய பார்வதிக்கும் வாக்குவாதங்கள் ஏற்பட்டு அகோர கோபத்துடன் என்ன செய்து விட்டார்கள்?
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஓர் ஆண்டு காலம் மயானம் செல்ல வேண்டும்.
ஆ
மயான கொள்ளையில் எப்படி பச்சை படங்களை விடுங்கி
எப்படி?
சரி,
முறுக்காக தின்ன வேண்டும்.
ஆ
அதனால் நான் அளிக்கிறேன் சாபம்.
ஓஹோ,
ஆ ஆ
ஒரு ஆண்டு காலம் மயான கொள்ளையில் இருக்கும் என்று சொல்லித்து விட்டார்கள்.
யார்?
ஓ, யார்?
சிவபெருமான்.
உண்மைதான்.
ஆ
சரி,
அது சக்தியானவள் இதற்கே சென்றார்கள்.
சரி, எங்கே?
மயான கொள்ளையில் சென்று என்ன சாபம்?
ஆ
ஒவ்வொரு அவசரத்தால் யாரு உன் பேர் என்ன தெரியுமா?
ஆ
ஏய்,
டேய், ஒவ்வொரு அபசத்தால் பிரம்ம மகாசுரன் உன் பேரு. நான் தானே பேரு பிரம்மனுக்கு பிரம்மண அம்சத்தால் பிறந்தவன் நீ.
என்னது?
அந்தாண்ட.
அப்படியா?
ஆமா, நீ விஷ்ணு மகாசூரன்.
என்னுடைய பெயர்
ஏய் இருடா, ஏடா கிணுக்கி கிணுக்கி போடுற? விஷ்ணு மகாசூரன்.
விஷ்ணு மகாசுரனுக்கு
டேய், எங்கடா கோமாளி வாங்கடா, ஏன்டா சங்கடா பண்றீங்க?
கூட வேலை கட்டு விடுவேன். ஏன்டா நீங்க அடி வாங்கி சாவங்களே, என்ன ஏன்டா கூப்பிடுறீங்க? ஏய், அதுக்கே உனக்கு என்ன பண்ணி ஆகட்டும்.
போடா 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 போடா.
ஏய், நான்
உடு பேரா இவன் பேர் என்னன்றலாம் வைக்கலாம்.
ஏய், ஒரு நல்ல பேரை வை.
டேய், ஓசன் வண்டிக்கிட்டு தான் பேர பேர் வைப்பியா?
உன் பேரு விஷ்ணு மகாசுரன்.
டேய்,
ஏய், யார் பேரு அது?
ஏய் நிர்ரா, டேய் நீ சிவ இது சிவ மகாசுரன்டா. அடம் போயா டேய்.
ஏடா ஓயா, ஏடா ஓயா ஓயான்ட்டுக்கறாங்களா?
டேய்டா, சண்டையில சிங்காரம் பண்றா. எதுனாலும் உங்க முடியல இருந்தாலும் ஓயகமா கேட்டுடுறா.
ஓங்கடிச்ச ஒன்றரை டன் வெயிட் பாக்குறியா? என்னடா பேர முழுத்து முழுத்து முடிஞ்சா
டேய், அப்ப
உன் பேர் பிரம்மகாசுரன், விஷ்ணு மகாசுரன், சிவ மகாசுரன், பிரம்ம மகாசுரன்.
கால் மேல போகலாம். ஆமா,
டேய், அப்ப என் பேரு ரைட்.
அவ்வளவுதான்டா. அதெல்லாம் எங்க தெரியுமா? நீ எல்லாம் எங்க செல்ல வேண்டும்?
எங்க?
மயான கொள்ளை செல்ல வேண்டும்.
சரி
மயான கொள்ளையத்தில் உங்க அமலாகிய அகங்கார கோபத்துடன் பயங்கரமாக இருக்கிறார்.
ஆ ஆ சரி.
சரி,
அங்கே சென்று வரத்தை வாங்க வேண்டும்.
வரவாங்க வேண்டுமா?
ஆமா, சாகாதவரை வேகாதவரை அழியாத செல்லும்
மியா கொள்ள
ஆ
இருக்கக்கூடிய சக்தியால் யாராலையும் கொல்லக்கூடாது. உண்மைதான். அப்படி நான் கொள்வதாக இருந்தால் ஒரு சக்தியா இருந்தால் நான்காக பிரிந்து வர வேண்டும்.
ஆ ஆ
அப்படி கொடுத்தால் எனக்கு மரணம்
உயிர் ஒன்றாக இருக்க வேண்டும்.
உடல் நான்காக இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும், இருக்க வேண்டும்.
உடல் நான்காக இருக்க வேண்டும்.
அப்படி சக்தியில பிறந்தால்
ஒரு சக்தி நான்கா ஒரு
ஆ
எனக்கு அழு இருடம் கோம்பால வாக்க நான் என்ன மட்டும் நான் பொறுத்து பொறுத்து பார்த்து இது மாதிரி நான் விடமாட்டேன். போடா சண்டை எழுதிங்க, போடா போடா, உங்க போய் மயானத்தை என்று போடா.
நல்ல செய்தி கொண்டு
போடானாக்கா என்னடா பாக்குற?
நல்ல செய்தி கொண்டு வந்த நாரதா, என்ன என்ன வெகுமதி வேண்டும்?
ஒரே செய்தி என்டியா வாங்கிடா.
என்ன வெகுமதி வேண்டும்?
ஏன்டா வேணுமா? ஏன்டா அடிக்கிறதுக்கு வரீங்க?
என்ன வெகுமதி வேண்டும்? என்ன வெகுமதி வேண்டும்?
டேய், நாரதனுக்கு குடுங்கடா டேய்.
இருநூறு ரூபா கம்மி.
போறோம். ஏய் அம்மா, இப்பொழுது நாம் பிறந்த வரலாறை அறிந்து விட்டோம்.
அண்ணா ஆ சரி.
உண்மைதான், பிறந்த வரலாறை அறிந்து விட்டோம்.
பிறந்த வரலாறை அறிந்து விட்டோம்.
இப்பொழுது எங்க செல்ல வேண்டும்? எங்கே செல்ல வேண்டும்? எங்க? மயான கொள்ளையிலே நம் தாயை சந்தித்து தாயின் பாதத்தை வணங்க வேண்டும்.
மயானவர்கள் ஆ ஆகட்டும்.
புறப்படு போகலாம்.